இட்லி மிகச்சிறப்பான உணவு சின்ன குழந்தைகளுக்கு, சந்தேகமே கிடையாது. ஆனால் அந்த இட்லி வெள்ளை வெளேர்னு இருக்கணும்னு நினைக்கிறதா நம்மளுடைய முட்டாள் புத்தி. நம்ம இட்லி நல்லா சாம்பல் கலர்ல கருப்பா இல்லைன்னா செவப்பா இருந்தா அதுதான் சிறப்பு நண்பர்களே.
சிகப்பரிசி இட்லி பண்ணுறதுக்கு 3 கப் சிகப்பரிசி எடுத்துருக்கிறேன். இதோடவே 1 கப் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இட்லி அரிசி 1 கப் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை உங்களுக்கு 4 கப்புமே சிகப்பரிசி சேர்க்கனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோடவே 1 கப் உளுந்தும் கொஞ்சமாக வெந்தயம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வைக்கணும். அவலை மட்டும் ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதுமானது. உளுந்தை மட்டும் ஃபஸ்ட்டு கிரைண்டரில் இந்த மாதிரி மெத்து மெத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்தை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு அவல் கொஞ்சம் போட்டு அரைச்சதுக்கப்புறமா அரிசியும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது புளிக்கிற டைம் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் 7லேருந்து 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பொதுவாகவே என் கைக்கு பார்த்தீங்கன்னா பொங்கி வராது. இங்கே குளிரும் மழையும் இருக்கிறனால 8 மணி நேரம் ஆகி உங்களுக்கு பொங்கி வரல, ஆனால் நல்லா புளிச்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். எப்போவும் இட்லி ஊற்றுற மாதிரி ஊற்றி வேக வைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம எப்போ இட்லி ஊற்றுற மாதிரியே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இட்லி வேக வைக்கும் போது தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்தால் தான் உங்களுக்கு இட்லி சாஃப்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் துணியில் ஒட்டாமையும் உங்களுக்கு வரும். இந்த இட்லியில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அவல் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதனாலே ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி மட்டும் இல்லைங்க, இதில் தோசை ஊற்றினாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி சிகப்பரிசியில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.